நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம சுடர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மிகப்பெரிய ஆப்பு சும்மா வச்சாம்பாரு ஆப்பு அப்படின்ற மாதிரி ஆப்பு வச்சாச்சுங்க. யார் மூலியமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதம் ராஜேஸ்வரி மூலியமாக அவங்க ரெண்டு பேருக்கும் சுடரி யாரு அப்படின்ற விஷயம் தெரிய வந்துச்சு. ஏன்னா அவங்க ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி, ஏன்னா நம்ம ராஜேஸ்வரி தான் ரேணுகாவை உண்மையாவே தீர்த்து கட்டினது. அப்படிப்பட்ட ரேணுகா தீர்த்து கட்டி இந்த இடத்துல வந்து நின்று இருக்கான்னா உண்மையான ரேணுகா இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ள ஒரு பக்கம் ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்கு. அதே சமயத்துல அந்த மனோகர் பேசிட்டு வந்த நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதமும் ஒட்டு கேட்டுறாங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்துல என்னடா இது, இவரு ஒண்ணு சொல்றாரு, ஒரு வேளை உண்மையாவும் இருக்கலாம்ல, நான் அந்த இடத்துல பண்ணி இவன் உயிரோடு இருக்கான்னா இது சாத்தியமே இல்லை, ஃபர்ஸ்ட் இதை போய் நம்ம விசாரிக்கணும், விசாரிச்சு இவன் யாரு என்னன்றதை இவரோட பேக்ரவுண்டை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இவன் உண்மையான ரேணுகா இல்ல சுடரி அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்தா நம்மளோட காரியத்தை இவ்வளவு பயன்படுத்திக்கிட்டு இவ்வளவே காயா வச்சு செக்மேட் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல இருக்காங்க. இது நடக்குமா, இது ஆதரவா இருக்குமா, அடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தாங்க இருக்கு. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம மனோகர் இருக்கார்ல, அவரு என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நேரா போறாரு. போறதோட மட்டும் இல்லாம அந்த டாக்டர் இருக்கார்ல, அவரை மீட் பண்றாரு. மீட் பண்ணி அவர்கிட்ட உண்மையெல்லாம் வாங்கிடலாம்னு சொல்லிட்டு முயற்சி பண்றாங்க. அவர் எந்த ஒரு உண்மையும் சொல்லவும் மாட்டேன்றாரு, வாயை திறந்து பேசவும் மாட்டேன்றாரு. அந்த சமயத்துல அன்னபூர்ணி அங்க வந்துடுறாங்க. கூட ரெண்டு கையாலும் வந்து அப்படியே அந்த டாக்டரை பிடிச்சி சும்மா ஊமை குத்து குத்த ஆரம்பிக்கிறாங்க. வேற வழி இல்லாம உண்மையாலும் ஒத்துக்கிறாங்க. ஆமா, அவ சுடரிதான், அவ இங்கேயும் கூட தான் இருந்தா இவ்வளவு நாளா. அது மட்டும் இல்லாம நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் பல பிசினஸ்ல, அதாவது பிசினஸ் மீன்ஸ் திருட்டு வேலைகள் எல்லாமே ஒரு பக்கம் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணோம். இது மூலியமா பலாயிரம் லேக்ஸ் வந்து நாங்க இதுல இருக்கு. அதனால எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ரிசல்ட்டா விட்டுற முடியாது, நாங்க பண்ணதை நாங்க ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை ஒத்துக்கிறாங்க. இது இவங்களுக்கு ஒரு பேர் அதிர்ச்சியா தான் இருக்கு. இருந்தாலும் சரி ஓகே, நம்ம பண்ணது தப்பு, இதுக்கு மேல அந்த தப்பை நம்ம திருத்திக்கிறதுக்கு பார்க்கணும். அதை விட்டுட்டு இந்த தப்பவே நம்ம தப்பு தப்புன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு இருந்தா அது தப்பா தாங்க இருக்கும் லாஸ்ட் வரையும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. இப்ப அடுத்து என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, அடுத்து எந்த விஷயத்தை எப்படி மாத்தி அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே தான் இருக்கு. பாப்போம், நல்லதே நினைக்கும், நல்லதே நடப்போம், நல்லதே நடக்கும்ன்ற மாதிரி ஏதோ ஒண்ணு நடந்துச்சு. இதுக்கு மேல இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது அப்படின்ற விஷயத்த யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம அது மனோகர் இருக்கார்ல, அவரு என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கதிரேசன் கிட்ட விஷயத்தெல்லாம் சொல்ல போறாரு. கதிரேசன் விஷயத்தெல்லாம் கேட்டு ஒரு பக்கம் ஷாக்கில் அப்படியே சும்மா கோவப்பட போறாரு. ஐயோ என் பொண்ணு இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பாடா படுத்துறாங்களே, என் பொண்ணு உண்மையான பொண்ணு, ஏன் இவளை இந்த மாதிரி கொடுமைப்படுத்துறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு கோபம் ஒரு ஆவேசம் எல்லாமே வருது. ஆனா அவரோட உண்மையான பொண்ணே இல்லையே, இன்னும் உண்மையான பொண்ணா இருந்தா இன்னும் அவர் என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாரு, அவரோட பருப்பு எப்படியெல்லாம் வேக ஆரம்பிக்கும், என்னங்க பண்றது. ஒரு இடத்துல நம்ம எந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஆழமா அடிச்சு ஆடுறோமோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் நமக்கு அந்த இடத்துல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இல்ல நம்ம மேலாக்கல ஒரு பக்கம் நம்ம பாட்டுக்கு ஐயோ இந்த விஷயத்த இதுக்கு மேல நோண்டோம்னா நம்மளுக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம கேர்லெஸ்ஸா விட்டா அது மிகப்பெரிய ஒரு அழிவை நமக்கு ஏற்படுது. அதனால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது போல எல்லாமே ஒரு பக்கம் நம்ம பார்த்து பக்குவமா நடந்துக்கணுங்க. சரி, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம தலைவன் அப்படியே சும்மா மாஸ் பண்ணிட்டாருங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற யாரு, நம்ம தலைவன் கதிரேசன் தாங்க. அப்படி என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க, என் மல்லி என் பொண்ணு வந்து விஜய் கூட போகணும்னு ஆசைப்படுறா, அவ போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு, அவ போயிட்டு வரட்டும், உனக்கு என்ன கஷ்டமா இருக்கு, நீ எதுக்கு அவளை உன் கூடயே வச்சுன்னு சுத்தின்னு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் என்ன பண்ணட்டும், நான் போவேணாம்னு சொல்லி அவங்களோட ஆதார் கார்டு இல்லை அதனால அவங்க போல, அவளோட ஆதார் கார்டு இல்லைன்ற விஷயம் நீ சொல்லிதான் எனக்கே இப்ப தெரியுது. அது மட்டும் இல்லாம ஆதார் கார்டு உங்ககிட்ட தான் இருக்குன்ற விஷயம் எனக்கு தெரிய வர, ஆல்ரெடி உனக்கு முன்னாடியே நான் அந்த வீட்டுல போய் எல்லாமே சோதனை போட்டாச்சு, உன் பேக்ல தான் ஆதார் கார்டு இருந்துச்சு, நீ வேணும்னே எடுத்து வச்சுட்டு ஒரு பக்கம் இவங்க ரெண்டு பேரும் சேர விடுக்கிறான்னு சொல்லிட்டு பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமா இப்போதைக்கு அவர் என்னோட கணவர், என்னோட கணவரை எப்படி நான் விட்டு தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. உன்னை விட்டு தரலாம் சொல்லல, ஃபர்ஸ்ட் அவளுக்கு தான் உரிமை உண்டு, அதுக்கப்புறம் தான் நீயே அவளோட வாழ்க்கையில வந்த, அவ இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வாழ்க்கையில வந்தேன், இருக்கும்போது நான் வாழ்க்கையில வரல, அவ இல்லாத ஒருத்தியே இருக்கான்னு சொல்லிட்டு நீங்க இப்ப திடீர்னு கூட்டிட்டு வந்து நிறுத்தினா அதை எப்படி ஏத்துக்க முடியும், அதுக்கு முன்னாடி இல்லைன்னு சொல்லிட்டு தானே நான் வந்தேன். வெண்பாவும் எனக்குள்ளே ஒரு சிறந்த அண்டர்ஸ்டாண்ட் ஆயிட்டு அவளை நானும் அம்மா பிள்ளையா வாழ்ந்துட்டு இருக்கோம், எங்க ரெண்டு பேருக்குள்ள பிரிவினையை ஏற்படுத்துன்னு நினைக்கிறது ரொம்பவே ஒரு தவறான விஷயம். கேஸ் கடா போடலாம், பிரச்சனையே இல்லை. ஏன்னா அந்த இடத்துல வெண்பாவுக்கு என்னதான் பிடிக்கும், நான் தான் அவளோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே வெண்பாவும் இருந்து ஆமா எனக்கு மல்லி அம்மா தான் பிடிக்கும், மல்லி அம்மா தான் என் அம்மா, கடைசி காலத்துல என் வாழ்க்கைய ஒரு பக்கம் நரகத்துல இருக்கும்போது என் மல்லி அம்மா தான் என் கூட இருந்தாங்க, வேற யாரும் என் கூட இல்லை, அதனால எந்த காரணத்துக்கு கொண்டு நான் மல்லி அம்மாவை யாருக்காக நான் விட்டு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதை என்ன பேசுறது என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம என்னடா இது எந்த பக்கம் போனா நமக்கு ஒரு பக்கம் விலங்கு மேல விலங்கு வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு ஒரு பக்கம் முழிச்சிட்டு இருக்காங்க. என்னங்க பண்றது, பிரச்சனைனா வரதா வரும், எந்த ஒரு பிரச்சனையும் வராமலாம் இருக்காது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நாம பிரச்சனையை எப்படி தவிர்க்க போறோம் அப்படின்றத ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா அது ஒரு பக்கம் நமக்கு சுலபமா இருக்கும். சரி, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம கதிரேசன் இருக்காருல்ல, அவர் வந்து பிளான் பண்ண மாதிரி தாங்க இந்த எல்லாமே ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதே சமயத்துல நம்ம மனோகர் இருக்காருல்ல, அவர் வந்து ஒரு பக்கம் நம்ம மல்லியை பார்க்க வந்துடுறாரு. மல்லி நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கேன், நான் இருக்கிற வரையும் உனக்கு எந்த கஷ்டம் வராது, உன் வாழ்க்கையில நிம்மதி மட்டும்தான் இருக்கும். எப்படி எல்லாரும் சேர்ந்து உன் வாழ்க்கையை நாசனம் பண்றேன்னு சொல்லிட்டு நினைப்பாங்களா, நான் விட்டுருவேனா, அந்த அளவுக்கு விட்டுறது அளவுக்கு நான் மோசமானவனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. உங்களெல்லாம் நம்பிதான் நான் வாழ்க்கையே இருக்கு, இல்லைன்னா இந்நேரம் என் வாழ்க்கை ஒரு பக்கம் எந்த பக்கம் போயிருக்குன்னு சொல்லிட்டு தெரியாது, கரையே ஒரு பக்கம் ஒதுங்காம என் வாழ்க்கை ஒரேடியா கடல்ல கரைஞ்சிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. நீ எதுக்குமா ஃபீல் பண்ற, நான் இருக்கேன், உன் சித்தி நான் இருக்கிற வரையும் நீ எதுக்கு கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி ஒரு பக்கம், மறுபக்கம் நம்ம நாகு வந்து நாகு இருந்துன்னு ஒரு பக்கம் என்னோட புருஷனோட உயிரை காப்பாத்தி, அதாவது உன் அண்ணன் உயிரை காப்பாத்தி நீங்க எந்த அளவுக்கு போராடுனீங்க, அதே சமயத்துல உன் வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு என்னால முடிஞ்ச போராட்டத்தில் நான் ஈடுபடுவேன். அது மட்டும் இல்லாம விஜயும் உன்னி மட்டும்தான் கண்டினியூவா இருக்க போறீங்க, ரேணுகா சுடரி அப்படின்ற ஒரு கேரக்டரே அதுக்குள்ள வரமாட்டா, அவளை வரவிடாம நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வாக்கு கொடுக்குறாங்க. அப்படி என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, இவங்க சொல்றதை பார்த்தா நமக்கே ஒரு பக்கம் பதட்டமா இருக்கு, என்னடா பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு பாப்போம் என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.